இந்த நாள் இனிய நாளாகட்டும். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் ஒருத்தன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டான், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டான். ஆண்டவர் சொன்னார், அந்த பத்து கட் கட்டளைகளாக சொன்னார். இந்த பத்து கட்டளைகளை சொல்லும்போது அவன் சொன்னான், எல்லாவற்றையும் நான் சின்ன வயது முதலே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அதை கை கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், உன்னிடத்தில் இருக்கிறவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு அப்படின்னு சொன்னார். அப்போது அவனால் அது கொடுக்க முடியல. ஏன்னு சொன்னால் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்தபடினால அவனால் என்ன பண்ணிடலாம், தன்னுடைய ஆஸ்தியை ஜனங்களுக்கு தேவையுள்ளவர்களுக்கு கொடுக்க முடியாதபடிக்கு அவனுடைய மனம் கடினப்பட்டது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது கடினமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இல்லாத ஐஸ்வர்யவான்களினால ஒன்றும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. அப்போ நீங்க உங்களிடத்தில் இருக்கிறவைகளை அநேகருக்கு பிறருக்கு கொடுத்து அவர்களை உயர்த்தும்படியாய், அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாய் உங்கள் கைகளை தாராளமாக்குங்கள். அப்பொழுது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அது உதவியாக இருக்கும். God bless you.
New Beginning Ministries.